படம் சூரி படம். அந்த படத்தை டைரக்டர் செல்வன்.
இருங்க, ரெடி ஆகட்டும், ரெடி ஆகட்டும்.
ரெடியா? ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
சைலன்ஸ். ரெடி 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 இரு இரு, பரவாயில்ல பரவாயில்ல
அவ்வளோ வணக்கம்.
இவர் வந்து சூரி படத்தை டைரக்டர் மிஸ்டர் செல்வன். சூரி படம் ஒரு சக்ஸஸ் படம். இவர் படம் பார்த்துட்டு இந்த படத்தை பற்றி சொல்லணும்னு ரொம்ப கேட்டார். அவர் சொல்லிட்டு, நாங்கள் சொல்றதை விட அவர் சொல்லிட்டு, அவர் டைரக்டர்
இயக்குனர் இமயம் பாரதிராஜாவுடைய கற்றிருந்த விக்னேஷ் அந்த படத்தை பார்த்து தான் நாங்கள் வந்து சூரிய படத்திற்காக விக்னேஷ் வந்து ஒரு விநாயகர் விநாயகர் சதுர்த்தியில் போய் அவரை சந்திக்கிறோம் போயிட்டு.
சார். அதை அதை விட்டு படத்தை விட்டு சொல்லுங்க.
என்ன காரணம் ஏன் முடிச்ச முடியும் இல்லை இல்லை இந்த படத்தை அவர் பார்க்கும்போது இப்போ நான் இந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு வந்தேன். வந்த பிறகும்போது என்ன பார்த்தேன்னா ஒரு மிரட்டல் இந்த படம் உண்மையில. இந்த படத்தை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணார்ல டைரக்டர், அவருக்கு முன்னாடியே பாராட்டு பண்ணலாம். அதுக்கு அடுத்தது இதை தயாரிச்சாரு மாணிக்கம் சாரை வந்து அவர் பாராட்டலாம் உண்மையிலே வந்து. ஏன்னா இந்த சூழலில் வந்து படமே எடுக்க முடியாத சூழல் இருக்கிற வந்து விக்னேஷ் இந்த படம் எடுத்திருக்காருன்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த நம்பிக்கை விக்னேஷ் வச்சு மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டுக்கு வருவார் அப்படின்னு நம்பிக்கை எடுத்திருக்காரு. அந்த படத்துல இருந்தது ஆக்சுவலாக இது ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி வந்து இந்த தோற்றம் இருந்துச்சு. தோற்றம் மட்டும் இல்லை, முழுக்க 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 ஹாலிவுட் ஒரு தடத்தில் இந்த படம் இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாம். என்ன காரணம்னா இந்த படத்தை பார்க்கும்போது என் பையன் வந்து படம் பார்த்துட்டு இருந்து அந்த சுபாஷோடைய போர்ஷன் வரும்போது அவன் கிளாப் பண்றான், தட்டிகிட்டே இருக்கான், விசில் அடிக்கிறான். அப்போனா என்ன ஆகுதுன்னு வந்து ஒரு ஃபேமிலிக்கான ஒரு படம் கண்டிப்பாக இருக்கு. இந்த படத்தை தயாரித்த மாணிக் சாருங்க சார், மிக வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, விக்னேஷை வந்து சார் வந்து விக்னேஷ் சார் வந்து நம்ம பார்த்த கோணங்கள் வேற. இப்போ இந்த படத்தில் நான் பார்க்கும்போது நானே மாற்றிக்கொண்டு இந்த படத்தை பார்க்கும்போது பரவாயில்ல, உனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு டைமென்ஷன்ஸ் விக்னேஷ் நான் பார்க்காத ஒரு விக்னேஷ் வந்து இந்த டைமென்ஷனில் மிகப்பெரிய எடுத்திருக்காரு இந்த படத்தை வந்து. அவர் ஆண்டி பேனட்டி பா பாண்டியனுக்கும் ஒரு ஒரு பாராட்டுகள் சார். உங்களுக்கும் இந்த படத்தை வந்து மிகப்பெரிய பிரேக்கிங் பாயிண்ட் இந்த படம். இந்த படம் மிகப்பெரிய ஹிட் படம். இந்த படம் இனிமே வந்து உங்களுக்கு நீங்கள் விக்னேஷ் வந்து பழைய இல்லாமல் ரெட் ஃப்ளவர் அந்த படத்து பேரும் உங்களுக்கு வரும், கண்டிப்பாக எனக்கு வரும். அதற்கான விஷயங்கள் வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you sir, thank you, thank you. ஆ சரி, போய்
சார். இருங்க இருங்க, என்ன அவசரம்? இல்லை, என்ன அவசரம்? என்ன என்ன அவசரம்?
ஏன்
இருங்க, நீங்கள் தானே ஹீரோ அந்த படத்துக்கு, அப்புறம் என்ன அவசரம்? இருங்க, அடுத்த ஷோ ஃபுல்லாக இருக்கு, ஆடியன்ஸை பார்த்துட்டு போங்க.
ஆ சரி,
அவ்வளோ அவசரமாக எங்கே போறீங்கன்றான்.
அடுத்த தேட்டருக்கு போகலாம்ப்பா.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆ
ரெட் ஃப்ளவர் அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். நான் ஏற்கனவே அந்த ரெட் ஃப்ளவர் படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தேன். ஏன்னா
ஆமாம் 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 போஸ்டர்லாம் கிழிப்பா அடிப்பா உதப்பெல்லாம் சார் மிரட்டினாரு.
ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழகத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க, படத்தோட பேரும் ஒரு ஒரு கடையோட பேராக இருந்தாலும் அது தமிழில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த படத்தோட பேர் ரெட் ஃப்ளவர் அப்படின்னு வச்சிருக்கதா சொல்லி நான் ஏற்கனவே ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தேன். அப்படி இந்த ரெட் ஃப்ளவர்னு இங்கிலீஷில் பேர் வச்சுட்டு அப்படி இந்த படத்துக்குள்ளே என்னதான் இருக்கும், அது மட்டும் இல்லை, அந்த ரெட் ஃப்ளவர்னு போட்டு மேலே வந்து ஹீரோவும் ஹீரோயினும் கிஸ் அடிக்கிற மாதிரி சீன் ஒரு ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். அது வந்து மனசுக்கு வந்து ரொம்ப நெருடலாக இருந்துச்சு. என்னப்பா இந்த மாதிரி ஒரு பாலியல் சம்பந்தமாக இந்த படம் எது இருக்குமோ அப்படின்னு. ஆனால் இந்த படத்தை வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த ரெட் ஃப்ளவர் அப்படின்ற படத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு. உண்மையிலே சொல்கிறேன் சார், இயக்குனர் பேர் ஏதோ ஆண்ட்ரூ பாண்டியன் ஏதோ போட்டிருந்துச்சு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த படத்தோட போஸ்டரை மட்டும் வச்சு நம்ம படம் எப்படி இருக்குன்னு கணிக்க முடியாது. படம் பார்த்தா தான் அது கணிக்க முடியும். படம் பார்த்தால் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த படத்துல கரு வச்சிருக்காரு அந்த இயக்குனர் திரு ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தின் கதாநாயகன் திரு விக்னேஷ் அவர்கள். விக்னேஷ் சார் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் படம் பார்க்கும்போது இவரா அப்படின்னு தெரியாது. ஏன்னா படம் பார்க்கும்போது இவர் அந்த கதாபாத்திரமா தெரிவார். எப்படி நம்ம ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்கும்போது ஒரு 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 ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்க்கும்போது கையில் துப்பாக்கி வச்சிருந்தா ஜேம்ஸ் பாண்ட் எப்படி இருப்பார், அந்த மாதிரி ஹீரோ அவர்கள் தெரிவாங்க. ஒரு ப்ரூஸ்லி சண்டை போடும்போது எப்படி இருப்பார், அந்த மாதிரி ஹீரோ அவர்கள் தெரிவாங்க. அப்புறம் வேண்டம் அவரை பார்க்கும்போது நம்ம ஃபைட் பண்ணும்போது சட்டையெல்லாம் கழட்டினா அவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி படத்திற்கு கச்சிதமாக பொருந்திருக்கிறார் திரு கதாநாயகன் விக்னேஷ் அவர்கள். விக்னேஷ் சாரை வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு சில பேர் வந்து யோசிக்கலாம், இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அவர் தான் தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாக்கிலே மூக்க தொடுவாரு. சும் சும்மா தொடல, பாரதி ராஜா சாரை வச்சுக்கிட்டே தொட்டிருப்பாரு. நாக்கில மூக்கையே தொட்டவன் நானடி அப்படின்னு சொல்லி அப்படி தொடாததெல்லாம் தொட்டவர் தான். வேற எதுவும் போட்டுறாதீங்கப்பா, மனசை சொல்றேன். அப்படி தொடாததெல்லாம் தொட்டவர் தான் விக்னேஷ் சார் அவர்கள். அவர்கள் இன்னைக்கு ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் ஒரு படத்தை தொட்டிருக்காரு. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இவர் மட்டும் நடிக்கல, இவரை சுத்தி உள்ளவங்க அனைத்து கதாபாத்திரமும் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க. நாசர் சார் நடிச்சிருக்காங்க, தலைவாசல் விஜய் சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க, ஒய்ஜி மகேந்திரன் சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா கூல் சுரேஷை தவிர எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
அடுத்த படத்துல அடுத்த படத்துல
இந்த நேரத்தில் முக்கியமாக அந்த இயக்குனர் ஆண்ட்ரூ சார் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னை தவிர எல்லாரையும் நீங்கள் நடிக்க வச்சிருக்கீங்க. நடிச்சிருக்கவங்க வேணா சீனியராக இருக்கலாம், ஆனால் அவர்களோட நடிப்பு ஜூனியர் அளவுக்கு இப்போ உள்ள காலகட்டத்திற்கு எல்லாருக்கும் ஈக்குவலாக நம்ம கன்னடத்தில் என்ன படம் அது கேஜிஎஃப், அந்த படம் பார்க்கும்போது எப்படி நமக்கு தெரியுமோ அப்படி தான் இருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் அந்த படத்தில் வந்து கேஜிஎஃப் படத்தில் எல்லாரும் கோட்டு சூட்டு போட்டிருப்பாங்க, இதுலேயும் கோட்டு சூட்டு போட்டு தான் எல்லாரும் நடிச்சிருக்காங்க ரெட் ஃப்ளவர் படத்தில். அதற்கு காரணம் கோட்டு சூட்டு போட்ட மாணிக்கம் தான் நினைக்கிறேன், தயாரிப்பாளர் மாணிக்கம் அவர்கள். நான் படம் பார்க்க வரும்போது கூட கோட்டு சூட்டு போட்டுருந்தாப்பா வருவேன் அப்படின்னு சொல்லி கோட்டு சூட்டோட வந்திருக்காங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவரை பார்க்கும்போது பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் கோட்டு சூட்டு சின்ன வயசுல இருக்கும்போது போட்டாக்க எப்படி இருப்பீங்களா அதே மாதிரி இருக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு மாணிக்கம்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, நான் பாரத பிரதமர்னு சொன்ன உடனே ஹீரோ அவர்கள் கை தட்டுறாங்க. அப்போ ஹீரோ வந்து ஏதோ ஒரு கட்சியை சேர்ந்தவர் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாலையை கூட சொல்றேன். இப்ப அந்த மாலையை பார்த்தோம்னா தெரிஞ்சிருக்குமே.
ஏ அதெல்லாம்
போடு போடு மாணிக்கம் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப நான் போட்ட மாலைக்கும் இந்த படத்து
ப்ரொடியூசர் தான் இருக்கு படம்.
சார் பட்ஜெட் ப்ராப்ளம், ஒரு மாலை தான் வாங்கி சூப்பர், பரவாயில்ல. நான் எப்போ பாருங்க எப்போ பாரு நான் நான் போடுற மாலை வந்து இப்போ பயங்கர. அம்மா உங்களுக்கு மாலையா? சரி சரி, நான் லேடிஸ்க்கெலாம் மாலை போடுறது இல்லைம்மா, நான் திருந்திட்டேன். நான் இந்த ரெட் ஃப்ளவர் படத்தை வந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நேற்று அந்த ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. என்ன அறிக்கை கொடுத்துருக்காரு? இந்தியா மேல ஐம்பது சதவீதம் நான் வந்து வரி விலக்கு கொடுக்குறேன், வரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த விஷயத்த இயக்குனர் ஆண்ட்ரூ அவர்கள் அப்பவே, இது கிட்டத்தட்ட எப்படியும் எடுத்து ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்.
ஆ இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு என்னென்ன நிலைமை வரப்போகுது அப்படின்றத சுருக்கமாக இயக்குனர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப பாருங்க, தேங்க்யூப்பா. அப்ப பாருங்க, இந்த மாலை எப்படி இப்படிலாம் சுத்தி வருது பாருங்க. அப்ப பாருங்க, என்னப்பா சொல்ல வந்தா மறந்துட்டேன். அந்த ட்ரம்ப் அவர்கள், ட்ரம்ப் உனக்கு நான் சவால் விடுறேன் ட்ரம்ப், நீ நீ தில்லு இருந்தா, மீச இல்லாத ஆம்பளையா இருந்தா, நீ அமெரிக்கால இருந்த இந்த ரெட் ஃப்ளவர் படத்தை பாரு. பார்த்துட்டு இந்த படத்தோட கதாநாயகன் விக்னேஷ் அவர்களுக்கு அங்க இருந்த ஒரு வாழ்த்து சொல்லு. அது எப்படி விக்னேஷ், நான் நினைச்சத நீ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்ச அப்படின்னு சொல்லி அந்த ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்கள் இயக்குனர் அவர்களுக்கு அங்கிருந்த ஒரு சவால் விட்டு ஒரு பதில் சொல்லு. அங்கிருந்த மாணிக்கத்துக்கு நீ சவால் விட்டு பதில் சொல்லு. அப்ப நீ மீச இல்லாத ஆம்பளைன்னு நான் ஒத்துக்கிறேன், புரியுதா? ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு மறுபடிக்கும் இந்த படத்தோட ஹீரோ ஏற்கனவே எப்படி நாக்கால மூக்க தொட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ட்ரை ட்ரை பண்ண ட்ரை பண்ணாதுங்க ட்ரம்ப்பு, அது உங்களால முடியாது. ஏன்னா நாக்கால மூக்க ஹீரோ மட்டும்தான் தொட முடியும், வேற யாருனாலையும் தொட முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு மக்கள் மனசை தொட்டிருக்காரு. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். இப்ப கூட பாருங்க, படம் பார்த்துட்டே இருக்கும்போது காலையில ஒரு ஷோ பார்க்கறதுக்கு ஒரு தேட்டருக்கு போயிருந்தேன். ஏன்னா அந்த இடத்துல அந்த ரெட் ஃப்ளவர்ன்ற அந்த பேனர் வச்சிருந்தாங்கல்ல, அதை கிழிக்கணுன்ற நோக்கத்துல தான் போனேன். ஆனால் இந்த படம் பார்த்தவொடனே நான் மனசை மாத்திக்கிட்டேங்க. உண்மையிலே சொல்றேன், இந்த படத்துக்கு ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நான் ஒரு கடைக்கோடி கிராமத்திலிருந்து முதல் இசையமைப்பாளராக சிவகங்கை சீமையில் சிவகங்கை சிவகங்கையில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் பாப்பாவுடி என்ற கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். இந்த ஒரு ஃபஸ்ட்டு படம் வந்து ஒரு இந்தியாவுக்காக வந்து இந்த படம்.